நாராயணன் உயிர்களை இருப்பிடமாக கொண்டவன் ஸ்ரீமன் நாராயணன். அப்புறம் என்ன அர்த்தம்? நாம் அங்கே இருக்கோம், அவன் இங்கேயும் இருக்கான். நாம் எம்பெருமான்ட்ட இருக்கோம், எம்பெருமான் அங்கே இருக்கான், நமக்குள்ளே இருக்கான். அப்போ உள்ளும் புறமும் நீக்கமுற அவன் தான் இருக்கிறான். ஆத்மாக்களுக்கெல்லாம் இருப்பிடம் நாராயணன், ஆத்மாக்களை இருப்பிடமாக உடையவன் நாராயணங்கிற சொல் தான் சர்வேஸ்வரரை குறிக்கக்கூடிய பக்குவமான சொல். அப்பே தீட்சிதர்னு சொல்லி சைவ இதில் ஒரு பெரிய பண்டிதர், வித்துவான், சமஸ்கிருத அறிவு ஆச்சரியமான அறிவு. அவருக்கும் சைவத்தில் ரொம்ப தீவிரமானவர். அவருக்கும் சிஷிய கோடிலாம் உண்டு. அவருக்கு நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவத்து மேலே ரொம்ப ஒரு வகை. அவங்களுக்கு ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஸ்ரீபாசியம் இருக்குது, குரு பரம்பரை இருக்குது, 4000 இருக்குது, நமக்கு அப்படி இல்லையே அப்படின்னு ஒரு காழ்ப்புணர்வு அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் நம்முடைய ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்தை தூக்கி வச்சுக்கிட்டு அதில் நாராயணன் வரக்கூடிய இடத்தெல்லாம் சிவன் சிவன் போட்டு மாற்றினார். பூரா மாற்றி கொண்டு வர்றார். ஆத்மாவுக்கு தகுந்தாற் போல ரட்சிப்புகளை பதம் வருது. இந்த பதத்தை சிவமயமாக மாற்றணும். அப்போ இதை தான் அவெல்லாம் படித்த பண்டிதர்கள் வந்து முரட்டுத்தனமாக செய்ய மாட்டான், ஆதாரபூர்வமாக செய்வான். அப்போ நாராயணங்கிற பதத்தை வந்து சிவன்மயமாக மாற்றுக்க வேண்டிய பதத்தை எடுத்து அவர் உள்ள நுழையிறார். அவர் என்னெல்லாமோ போட்டு போட்டு பார்த்தாலும் அது சிவனை குறிக்க மாட்டேங்குது. ஏன்னா அஷ்டத்தியாயி பாணினி முனிவர் எழுதினது பாணினியம். அந்த பாணினியத்தில் அஷ்ட அத்தியாயங்கள் இருக்குது. அந்த அஷ்ட அத்தியாயத்துக்குனால அஷ்ட அத்தியாயி. அதில் ஒரு பகுதியில் இந்த நாராயணாங்கிற சொல் வருது. அந்த சொல் வரும்போது அவர் அதை பிரித்து விளக்கி காட்டும்போது இது பரமபதத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி நீலாதாத சமேத ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனையே குறிக்கிற ஏகபதம், வேறு யாரையும் இதை குறிக்கான்னு சொல்லி அந்த பாணினியுடைய அந்த இலக்கண நூலத்தில் அந்த குறிப்பு இருக்குது. இப்போ இவர் அதை எப்படியாவது மாற்றணும்னு பார்த்து அதுக்கு மாற்றினார்னா கீழே குறிப்பு கொடுக்கணும், இந்த நூல்னு சொல்லணும். அப்போ இலக்கண நூல், பாணினி இலக்கண நூல் தான் எடுப்பாங்க. அந்த இலக்கண நூலத்தை நூலுக்கு போயாச்சுன்னா இந்த பதத்தை தொட முடிய மாட்டேங்குது. அதனால் அது என்னென்னா இந்த 3 சுழி நகரம் இந்த மூணு சுழி நகரம் இல்லாமல் வேற நகரம் இருந்தால் வேற தெய்வத்துக்கு போயிருமா? பாணினியுடைய குறிப்பு அது. இந்த நாரம் ப்ளஸ் அயனம் நாராயணன் வருகிற பொழுது மூணு சுழி நகரம் வந்தால் அது ஸ்ரீதேவி பூதேவி நிலாதேவி தாயார் சமேத ஸ்ரீமன் நாராயணன் பரமபதநாதனே குறிக்கும். இந்த மூணு சுழி நகரம் வந்தால், வேறு நகரம் வந்தால் வேறு ஆட்கள் அதை குறிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இப்போ நாரம் ப்ளஸ் அயனம் நாராயணன் சேரும்போது மூணு சுழி நகரம் வருது. அந்த மூணு சுழி நகரம் வருதுனால அதை ருத்ரருக்கு சொல்ல முடியல. புணர்ச்சி விதி சத்தம் இடிக்குது. உடனே முயற்சி பண்ணி பார்த்துட்டு அந்த எழுத்தாணி ஏற்ற வச்சுட்டு சொன்னாராம், இந்த மூணு சுழி நகரமெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்குது, என்ன நனத்துவம் கெடுத்துட்டுதே கெடுத்துட்டே குத்துனாராம் தலையில் அந்த எழுத்தாணியை வச்சு. நாரணம் ப்ளஸ் அயனம்னு மூணு சுழி நகரம் வரவே கூடாத வருத, வேற நகரம் வந்தால் சிவபெருமானுக்கு போகுமே, இவன் இதெல்லாம் கொண்டு வரான் அப்படின்னு நனத்துவம் கெடுத்துட்டுதேன்னு வருத்தப்பட்டு தலையில் இடித்தார். ஆனாலும் அதை மட்டும் விட்டுட்டு சிவாத்வைத பாஷ்யம்னு அந்த நூல் வந்துட்டுது. ஆனால் என்ன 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 குழப்பம்னா, அந்த நூல் அந்த சைவமதத்துக்காரனும் படிக்க மாட்டாங்க, மற்றவங்க படிக்க மாட்டாங்க. அவர் எழுதி வச்சதோடு சரி, முழுக்க முழுக்க நம்மளை பார்த்தே செய்த நூல். ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்யத்தை பார்த்தே மாற்றின நூல் அந்த நூல், அதே பாஷ்யம். அப்புறம் அந்த நகரத்துக்கு மூணு சொல்லி நகரத்து புணர்ச்சியில் வரும்போது அது ஏகநாயகன் எம்பெருமானை குறிக்கும், வேறு யாரும் குறிக்கான்ட்டார். அப்போ அனைத்து ஆத்மாக்களும் இருக்குன்னு ஸ்ரீமன் நாராயணன், அனைத்து ஆத்மாக்குள்ளும் இருக்குன்னு ஸ்ரீ நாராயணங்கிற பதம் அவனை குறிக்குது, வேறு யாரையும் குறிக்காது அப்படிங்கிறது வந்து அந்த வார்த்தை புலப்படுத்துன்னு தெரிவித்தான். சரி, கடைசி என்ன சொன்னார்? ரச்சன ஏக சுபாபவன்.